கல்லை எடுத்து இதை எடுத்து அடித்து கண்ணாடியெல்லாம் உடைப்பாங்க. நாங்கள் எல்லாம் சாத்திக்கிட்டு உள்ளுக்குள்ளே இருப்போம். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் காஞ்சிபுரம் போனதே. அடிதடி எவ்வளவோ இருக்கும். கத்தி எடுத்துக்கிட்டு போவானுங்க ரோட்டில். நம்ம கதவு திறந்தா அதோடு வந்து உள்ளே ஒளிஞ்சுக்குவானுங்க. எல்லாம் நடக்கும் அந்த ரோட்டில். ட்ராம் போகும் அப்போது. இப்போல்லாம் பஸ்ஸு ரோட்டில் இருக்கும், ட்ராம் போகும். அப்புறம் ட்ராம் நின்றுச்சு. செல்லூரில் வெறும் 75 ரூபாய்க்கு ஒரு செண்டு வாங்கிக்கன்னாங்க. அதை வாங்க திறன் இல்லை 75 ரூபாய்க்கு. இந்த மாதிரி எல்லாருக்கும் சமைச்சு சமைச்சு போட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு வருவாங்க. நான் பாவம் அவங்க ஒன்றுமே இல்லாதவங்கன்னுட்டு அவங்களுக்கு நான் இன்னமும் நான் இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு இப்படி தான் இருக்கேன்.
உங்களுடைய இத்தனை ஆண்டுகால பயணத்துல நீங்க உடல் ஆரோக்கியத்துல எப்படிலாம் கவனம் செலுத்துவீங்க? என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துப்பீங்க?
இது வேணும் அது வேணுன்றதெல்லாம் இல்லை. எல்லாமே அந்த காலத்தில் எல்லாம் சாப்பிட்டோம். இப்போ இருக்க இருக்க எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 10 இப்போ ஒரு 5 வருஷமாக சாப்பாடெல்லாம் தண்டுறதில்ல. மூச்சு வாங்க, பேசினா மூச்சு வாங்கும். ரெண்டாவது வந்து நான் பிறவியிலேயே பித்த பையில் ஏதோ ஒரு கோடு மாதிரி ஒரு கிராஸ் இருந்திருக்கு, அது தெரியலை. இப்போ 10 வருஷத்துக்கு இங்கே வந்து 7 வருஷம் 8 வருஷம் இருக்கும். எது சாப்பிட்டாலும் வாந்தி வாந்தி வந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் டாக்டர்கிட்ட காமிச்சா அவங்க பெரிய ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தாங்க. என் பேரன் தான் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சு கொண்டு போகிறது. அவர் வேலைக்கு போயிட்டு வந்து அதுக்குள்ளே என் கோயம்புத்தூர்லேருந்து என் மகன் வந்துட்டான். எல்லாம் பார்த்து கடைசியில் ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டு சொன்னாங்க. டாக்டருங்கெல்லாம் கூடி பேசி வேண்டாம், அப்போ 90 92 வயசாக தான் ஆச்சு, வேண்டாம் இவங்களுக்கு வா சரியாயிடும்ட்டாங்க. அதனால் நான் இப்போ எதுவும் சாப்பிட்றதில்ல. தயிரை போடுவேன், சர்க்கரை போடுவேன். ஸ்வீட் ரொம்ப இஷ்டம். இந்த நேரமும் இல்லைன்னா சர்க்கரை அள்ளி வாயில் போட்டுக்குவேன், சாப்பிடுவேன்.
இப்போ வந்து 3 வேளையுமே உங்களுக்கு அந்த கொஞ்சூண்டு சாதம், அந்த தயிர் அவ்வளவுதானா? வேற உணவு எதுவுமே
இந்த காய்கறிகள் நல்லா வெந்து இருந்துச்சுன்னா சாப்பிடுவேன். சாம்பார் தொட்டுக்குவேன். எல்லாம் எதுவும் வேண்டான்னு இல்லை. ரொம்ப சாப்பிட்டாக்கா இங்கே கசப்பு வந்துடும்.
ஓகே.
அதனால நமக்கு தெரியும் ஆசை இருக்குது, சாப்பிடணும்னு ஆசை இருக்குது, சாப்பிட முடியும். நம்ம ஏன் தணிக்கிடணும்? அதனால நான் தணிக்கிறேன்.
ஸோ இந்த 5 தலைமுறையை பார்த்துருக்கீங்க. உணவு பழக்க வழக்கம் அப்படின்றது வந்து ஒவ்வொரு தலைமுறைக்கும் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ இப்போ உங்க காலகட்டத்துக்கு அப்புறம் உங்களுடைய பொண்ணுங்க, அவங்களுடைய பசங்க, அவங்களுடைய பசங்க அப்படின்னு வரும் பொழுது இவங்களுக்கெல்லாம் இன்னமும் நீங்க தான் சமைக்கிறீங்க பொழுது இந்த உணவு முறை மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கம்மா?
எது
ஆரோக்கியமான உணவுகள் இல்லாம இன்னைக்கு நிறைய வந்து ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் உள்ளார வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை நீங்க உங்க பசங்களுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு கொடுக்குறீங்களா?
செஞ்சு கொடுப்பேன், இல்லைன்னா காசை கொடுத்து போடா போய் வாங்கிட்டு வாடான்னுவேன், வாங்கிட்டு வந்துடுவேன்.
ம். நீங்களும் சாப்பிடுவீங்களா அவங்களோட சேர்ந்து?
அவங்க திட்டுவாங்க, நீ கெட்ட பழக்கம் பண்ணுறேன்னுவாங்க.
ஆ. ம்.
வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க. அது என்னமோ
சரி, நீங்க இவ்வளவு ஆரோக்கியமா உங்க உடம்ப பாத்துக்கும் பொழுது அவங்களும் அதை பாத்துக்கணும், அதை ஃபாலோ பண்ணணும்லாம் சொல்ல மாட்டீங்களா? பசங்க எது கேட்டாலும்.
பிள்ளைங்க தான் முக்கியம். அதுங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவேன், அவ்வளோ. நான் ஊருக்கு போகும்போது கூட காசை கொடுத்து ஏதாவது வாங்கி சாப்பிடுக்கணும்னு சொல்லுவேன். இதெல்லாம் திட்டுவாங்க பிள்ளைங்க தான். ஆனால் பிள்ளைங்க செலவழிக்காதுங்க, எல்லாமே உண்டியலில் போட்டுருங்க பிள்ளைங்க. இந்த அவன் உண்டியலில் போட்டான் காசை. அந்த பிள்ளைங்க தான் எனக்கு. அதே மாதிரி யார் ஒருத்தர் என்ன இருந்தாலும் கீழே விழுந்துட்டா போய் பார்ப்பேன். இந்த ஒரு பிள்ளை மூக்கில் ஏதோ பயிர் போட்டுக்கிடுச்சு, உடனே அதை எடுத்து ஊதி முதுகில் தட்டி ஊதி அதை எடுத்தேன். அதுக்கு முன்னையே ஒரு இன்ஜினியர் வீட்டில் இதே மாதிரி தான் ஒரு பிள்ளை, அவன் பேர் மறந்துட்டேன், அவர் பிள்ளைக்கு அப்படிதான். இப்போ இன்னும் எல்லாரும் பேர் சொல்லுவாங்க, அந்த பேர் எல்லாரும் வாழ்த்துனது நான் இது வரைக்கும் நல்லா இருக்கேன், அவ்வளோதான்.
நீங்க பணியில இருக்கும் பொழுது, அதாவது மருத்துவ பணியில வந்து உதவி செஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும்ல, ஏதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப இதுக்கெல்லாம் இக்கட்டான சூழ்நிலைக்கெல்லாம் போய் அவங்கள காப்பாத்தி கொண்டுட்டு வந்திருப்பாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி தருணங்கள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு? மறக்க முடியாத தருணங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி டெத்து ஆகிறதுக்கே கார்பரேஷனில் விடுறதில்ல. ப்ளசண்ட்டாக வெளியே வந்துட்டா கூட அதை அப்படியே வச்சு தூக்கிட்டு ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போய் பெரிய ஆஸ்பத்திரி பொறுப்பில் விட்டுறது. எப்படி இங்கே டெத்து ஆகிறதுக்கே இல்லை. அது மாதிரி தான் பார்த்துக்கிறேன்.
இவ்வளவு
அதுதான் ரொம்ப இது. எங்கள் சொந்தக்காரங்களே பெரிய பணக்காரங்க, நான் வேலை பார்க்குறேன்ட்டு அந்த இடத்துல வந்து பிரசவம் ஆகிட்டு தான் போவாங்க. இதில் கார்பரேஷன் நான் வந்து அதுக்கப்புறம் கார்பரேஷன் ஆச்சு. அதுக்கு முன்ன முனிசிபாலிட்டியாக இருந்தது, அப்புறம் கார்பரேஷன் ஆச்சு.
மருத்துவத்துறையில வந்து மருத்துவ உதவியாளரா நீங்க பணியாற்றும் போது வாங்கிய முதல் சம்பளம்?
35 ரூபாய். அதில் வந்து குடிமானம் வீடு கொடுக்குறேன்ட்டு 100 ரூபா எடுத்துக்குவாங்க. அதான் 32 ரூபா கைக்கு வரும்.
ஓகே. நீங்க ரிட்டையர்ட் ஆகும் பொழுது எவ்வளவு வாங்கிட்டு இருந்தீங்க?
அதை ரிட்டையர் ஆகும்போது 720 தான்.
சரி சரி.
இதில் பார்த்தா தெரியும், ஞாபகம்.
இப்போ வந்து வேர்ல்டு வார் நடந்தது இல்லையா, அதை பத்தி நீங்க இடையில பேசிட்டு இருந்தீங்க. அந்த சமயத்துல நீங்க என்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் பாத்தீங்க? உங்களால மறக்க முடியாத சம்பவங்கள் எது? மக்கள் அப்ப எப்படியெல்லாம் சிரமப்பட்டாங்க?
வெளியே உடனே அடிக்க வருவாங்க. கல்லை எடுத்து இதை எடுத்து அடித்து கண்ணாடியெல்லாம் உடைப்பாங்க. நாங்கள் எல்லாம் சாத்திக்கிட்டு உள்ளுக்குள்ளே இருப்போம். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் காஞ்சிபுரம் போனதே. பீச்சு பக்கத்தில். அதனால் பயந்துக்கிட்டு காஞ்சிபுரம்
குண்டு போட்டப்பெல்லாம் மக்களை எந்த அளவுக்கு பாதுகாத்தாங்க அப்ப இருந்தவங்க? அது எப்படி அவங்க போய் அடைக்கலமானாங்க ஒவ்வொரு இடத்துலயும்?
அவங்கவுங்க அவங்கவுங்க அப்படி அப்படியே போயிட்டாங்கப்பா வெளியே.
ஓகே.
அப்போ ட்ராம் போகும்,
இல்ல அப்பெல்லாம் ஏதோ இந்த குகை மாரெல்லாம் இருந்து அவங்கள மறைச்சு வச்செல்லாம் சொல்லி அந்த மாதிரியான
இந்த குகைக்குள்ளே போய் படுத்துருவோம். இந்த கட்சிக்காரங்க இருக்காங்க பாருங்க, காங்கிரஸ் கட்சி அந்த கட்சின்னுட்டு. அப்போ அவங்களுக்குள்ளதான் சண்டை வரும். சண்டை வந்து அடிதடி ரோட்டில் பண்ணுவாங்க. கொடி கட்டி இருந்தாலுமே தீ வச்சிருவாங்க பற்ற வைக்க. இப்போ சுதந்திரத்துக்கு இப்போ இருக்கிற உடனே தீ வச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும் எப்பவும்.
அப்புறம் இருந்த மக்கள் வந்து அவங்களோட உயிரை காப்பாத்திக்க என்னெல்லாம் பண்ணாங்க?
அவங்கவுங்க வேணுங்கிறவங்க போய் சண்டை போடுவாங்க. இல்லைன்னா அவங்கவுங்க வீட்டுக்குள்ள பத்திரமா இருக்க வேண்டியதுதான் அவங்கவுங்க பாதுகாப்பு.
ஓகே.
ஆமாம். அடிதடி எவ்வளவோ இருக்கும். கத்தி எடுத்துக்கிட்டு போவானுங்க ரோட்டில். நம்ம கதவு திறந்தா அதோட வந்து உள்ளே ஒளிஞ்சுக்குவானுங்க. எல்லாம் நடக்கும் அந்த ரோட்டில். ட்ராம் போகும் அப்போது. இப்பெல்லாம் பஸ்ஸு ரோட்டில் ட்ராம் போகும். அப்புறம் ட்ராம் நின்றுச்சு எல்லாம்.
உங்களுடைய காலத்துல வந்து விலைவாசி உயர்வு அப்படின்றது வந்து ரொம்பவே, அதாவது எல்லா பொருட்களோட விலையுமே ரொம்ப கம்மியா தான் இருக்கும்.
ஆமாம்.
ஆனா இன்றைய சூழ்நிலையில விலைவாசி வந்து அதிகமாயிடுச்சு, எல்லா பொருட்களோட விலையும் அதிகமாயிடுச்சு. ஒரு தங்கம் இப்ப நீங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பவுன் 60,000 கிட்ட விக்குது. ஸோ இப்போ நீ உங்களுடைய காலத்துல எல்லாம் வந்து தங்கம் வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு தான் வித்துட்டு இருந்தோம். அப்பெல்லாம் நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு தங்கம் வாங்குனீங்க?
தங்கம் எங்கே வாங்குறது? வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகும், வாங்க முடியாது. செல்லூரில் வெறும் 75 ரூபாய்க்கு ஒரு செண்டு வாங்கிக்கன்னாங்க. அதை வாங்க திறன் இல்லை 75 ரூபாய்க்கு. இந்த மாதிரி எல்லாருக்கும் சமைச்சு சமைச்சு போட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு வருவாங்க. நான் பாவம் அவங்க ஒன்றுமே இல்லாதவங்கன்னுட்டு அவங்களுக்கு நான் இன்னமும் நான் இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு இப்படிதான் இருக்கேன். எல்லாத்துக்கும் போட்டு நான் ஒன்று வீடு கொடுத்தாங்க, குவார்ட்டர்ஸு. இந்த 3 பிள்ளைக பொம்பளை பிள்ளைக, இந்த பக்கம் பார்த்தா குடிச்சிட்டு வருவான், இந்த மாதிரி இருக்கும். நைட் டியூட்டி போயிட்டோம்னா பிள்ளைக என்ன ஆகும் ஏதாகும்ன்ட்டு இதுக்காக அந்த வேண்டான்ட்டு விட்டாச்சு. எவ்வளவோ இருக்குது, நம்ம போட்டோவை மட்டும் வாடகைக்கு விட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி போய் பேசி எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் அந்த மாதிரி பழக்கமும் இல்லை. அவரும் ஒரு தரமானவரும் கிடையாது. அப்படியே இருந்து பிள்ளைகளை வாழ்த்து குடும்பத்தோடு இருக்கணும். என் பேரனுக்கும் பெரிய குடும்பம், நான் வாக்கப்பட்டு போனதும் பெரிய குடும்பம், இன்னமும் பெரிய குடும்பத்தில் தான் இருக்கேன்.
அந்த ஒரு கல்யாணத்துக்கு இவங்கெல்லாம் போனாங்க. அப்புறம் என்னை மதுரையில் எல்லாம் பார்க்க வந்தாங்க. எல்லாம் தேதி கேட்டிருக்காங்க. நான் சொன்னேன், மண்டபம்லாம் வேண்டாங்க, சும்மா இங்கே இருக்கிறவங்களே பார்த்து இதுன்னுங்கன்னா கேட்கல. மண்டபம் பிடிச்சி எல்லாம் செய்ய போகிறாங்களாம், செய்யுங்கன்னு இருக்கேன்.
உங்களுடைய திருமணம் எப்படி நடந்தது? உங்க கணவரை நீங்க எப்போ மீட் பண்ணீங்க?
நான் வந்து
அதுல நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
சுவாரஸ்யம்லாம் ஒன்றும் இல்லை. என் நாத்தனார் இந்த இவருடைய சம்சாரம், அவருடைய தம்பி, சொந்த தம்பி இல்லை, எங்கள் இவருக்கு 2 அண்ணனுங்க. மதுரையில் கைலாசம் பிள்ளைன்னா பெரிய ஆள், 2 பிள்ளைங்க அண்ணன் தம்பிங்க. தம்பிக்கிட்ட தான் எங்கள் வீட்டுக்காரர் சரண் அடைஞ்சு இருந்தார். அப்போ தான் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு. இவங்க அண்ணன் மூலியமாக தான் எனக்கு, அண்ணி மூலியமாக தான் எனக்கு கல்யாணம் நடந்தது. அண்ணி தான் யார் இல்லை அவனுக்கு, அவங்களும் அண்ணன். பெரிய குளம், எங்கள் மாமியார் வீடு பெரிய குளம். இதெல்லாம் இதண்ணி கல்யாணம் நடத்தி வச்சது எங்கள் அண்ணன் தான். கடைசியில் எங்கள் அண்ணன் பெரிய பெரிய நாத்தனார், நான் இங்கேருந்து 51 56ல் மதுரை மறுபடியும் போகிறேன். அப்போ தான் எல்லாரும் வந்து எனக்கு அவங்களுக்கெல்லாம் சமைச்சு முடிச்சு போட்டு எல்லாம் ஒரு 10 மாதத்துல மறுபடியும் வேலை கிடச்சிருச்சு. அவங்களுக்கு 2 இது. அதில் ரெண்டாவது நாத்தனார் பிள்ளைங்க தான் இந்த மாதிரி எல்லா இடமும் போனது. இந்த சினிமா தொழிலில் கூட எல்லாம் போனது தான் எனக்கு எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
ஆமாம்,
அதாவது உங்களுடைய காலகட்டங்கள்ல வந்து திருமணம் வந்து ரொம்ப சிம்பிளா நடந்து முடிஞ்சிடும்.
கோயிலில்
கோயிலே நடந்து முடியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணங்களை வந்து கிராண்டா பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அதுக்கான ப்ரிப்பரேஷன்ல அதை எப்படி நீங்க பாக்குறீங்க பாட்டிமா?
ரொம்ப சந்தோஷம். யுகங்கள் மாற மாற எல்லாம் இருக்குது. அதனால அந்த காலத்தில் இது ஒன்று மொட்டை அடிச்சுக்கிட்டாங்க, வெள்ளை சேலை கட்டினாங்க. இப்போ வந்து என்ன ஏதுன்ட்டு இவங்க விடோவா என்னான்ட்டு தெரியாத காலமாக போச்சு. அதுதான் இனிமே இன்னும் வரப்போகிற காலத்தில் இனி அதை விட இதுவாக இருக்கும். வரப்போகிற காலத்தில் தாய் தகப்பன் பிள்ளைங்க மட்டும்தான் சொந்தம்னுட்டு வருவாங்க. சொந்தம் பேர் சொல்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு தெரியாது. இனிமே சொன்னாதான் தெரியும். உலகம் மாறி போச்சு. இனி 5 வருஷத்துக்குள்ள இனி ரொம்ப மாறிடும்.
அதாவது உங்களுடைய காலத்துல கணவர் இறந்துட்டா மறுமணம் செஞ்சுக்கிறது வந்து ஒரு பெரிய தவறா பார்க்கப்பட்டுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ வந்து மறுமணம் அப்படின்றது ரொம்ப ஈஸியா, இல்ல டைவர்ஸ்ன்றதை விட கணவர் இறந்துட்டாருன்னா அடுத்து திருமணத்துக்குள்ள போயிடுறாங்க.
டைவர்ஸ். ஆமாம் ஆமாம்,
ஸோ அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்றைய வளர்ச்சி அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வரவேற்கிறீங்களா?
இல்லை இல்லை, பழைய காலத்துல மறக்க முடியாது. இருந்தாலும் இப்போ இந்த காலத்துக்கு அனுசரித்து போக வேண்டியதுதான். அனுசரணை. அதுக்காக வேண்டி நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னா முடியாது. எதுவும் நடு சாப்பாடும் எனக்கு தான்னுட்டு இருக்கணும். அதனால நான் அப்படி தான் இருந்தேன், நான் கோடீஸ்வரியாக இருந்தேன் அன்ட்டெல்லாம் கிடையாது. நான் இன்னும் கஷ்டப்பட்டதை நினைக்கிறதில்ல. அதனால தான் நல்லா இருக்கேன். அவ்வளோ கஷ்டம் நல்லா கடைசியில் நல்லா இருந்துட்டேன்.
நீங்க நல்லா சமைக்கிறீங்க, உங்களுடைய உணவை வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு வந்து சொன்னீங்க. அதாவது உங்க பேர பிள்ளைங்கள்ல யாருடைய சமையல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எங்கள் தீனாம்மா சமைப்பா, அவள் சமையல் நல்லா பிடிக்கும். மற்ற
உங்களுக்கு பிடிச்ச உணவு எது?
எனக்கு பிடிச்ச உணவு நல்லா காரம் சாரமாக புளிப்பாக இருக்கணும். அதான் புளி சாதம். இந்த கத்திரிக்காயில் மசால் உள்ளே வச்சு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்பாங்க, நல்லாயிருக்கும். வெள்ளைப்பூடு குழம்பு, பிரசவம் ஆச்சுன்னா குழம்பு நான் தான் வைப்பேன், வெள்ளைப்பூடு குழம்பு. இப்போ அதெல்லாம் யாரும் வைக்க முடியாது. அந்த பொடிக்கு பக்குவம் சொல்கிறதே நான் தான். லிஸ்ட்டு இன்னும் வச்சுருக்கேன். சித்திரத்தை, மிளகு, சுக்கு, திப்பிலி எல்லாம் வச்சுருக்கேன்.
ஆக்சுவலா பிரசவம் அப்படின்ன உடனே நீங்க நிறைய பிரசவங்கள் பார்த்திருக்கீங்க.
ஆமாம்,
அதுல மறக்க முடியாத ஒண்ணு, எத்தனை பிரசவங்கள் நீங்க பார்த்திருக்கீங்க, அதுல மறக்க முடியாத ஒரு
எப்போ மறக்க முடியாத ஒரு சினிமா தேட்டரு முதலாளியுடைய பொண்ணு ஆஞ்சநேயர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பிரசவம். 3 நாள் கூட இல்லை, ஒரு 2 மணி நேரத்தில் இறந்துருச்சு. அந்த மாதிரி பிரசவம் பார்த்துருக்கேன். அப்புறம் வெறும் கொலக்கட்டை மாதிரி முண்டம், அது வந்து இப்படி சோளக்கதிர் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி பிரசவம் விழுந்திருக்கு, அதை பார்த்துருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் என் கண்கூடா பார்த்தது.
அதை பார்க்கும்போது நீங்க என்ன
ஆச்சரியமாக தான் இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கேன்னுட்டு. எல்லா இதுவும் பார்த்துருக்கேன்,
கிட்டத்தட்ட ஒரு 5000 பிரசவங்கள் பார்த்திருக்கீங்க. அது மாதிரி கேன்சர் பேஷண்ட், அதாவது புற்றுநோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஓகே
உதவி செஞ்சுருக்கேன். அப்போ அதுக்கெல்லாம் தனியாக ஆஸ்பத்திரி இல்லை, உதவி செஞ்சுருக்கேன். போய் ஒரு ராத்திரியில் இருப்பேன். அதே மாதிரி யார் டெத்து ஆனாலும் நான் தான் போய் அதை இது பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி அதெல்லாம் கட்டிக்கிட்டு எல்லாம் பண்ணுறதும் நான் தான்.
ஓகே.
கூப்பிட்டுருவாங்க வான்னுட்டு செஞ்சிருவேன். அதெல்லாம் செஞ்சுருக்கேன். அவ்வளோதான்.
அதாவது சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியும் சரி, சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு அப்ப இருந்த இந்தியாவுக்கும் இப்ப இருக்கக்கூடிய இந்தியாவுக்குமான வித்தியாசத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்றைய அரசியல் சூழல்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய அனுபவத்திலிருந்து எங்களோட சில விஷயங்களை பகிர்ந்து.
இப்போ நம்ம அந்த அனுபவத்திலேயே இருந்தாக்கா அப்படிதான் குதிரை செட்டில் குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ நல்ல நிலைமையில இருக்கோம். எல்லாமே எல்லாரையும் கை தூக்கி விடுற மாதிரி நாடு இருக்குது. பிள்ளைகளை படிப்பு இருக்குது. அந்த காலத்தில் படிக்க சொல்கிறதுக்கும் ஒன்றும் கிடையாது. இப்பப்போ அது அதுக்கு நல்ல பிள்ளைகளும் அதே மாதிரி நல்லா படிக்கிறாங்க. அதுதான் ரொம்ப தேவை. நல்லா படிப்பெல்லாம் நல்லா இருக்குது, பரவாயில்ல. இந்த மாதிரி இருந்து இன்னும் இந்த உலகம் நல்லா இருக்கணும்.
ஸோ உங்களோட இவ்வளோ நேரம் நாங்க பேசி நிறைய விஷயங்களை வந்து நீங்க எங்களுக்காக ஷேர் பண்ணிட்டீங்க, நிறைய சொன்னீங்க. ஓகே, நன்றி மேம்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இவ்வளோ தூரம் இது பண்ணது ரொம்ப சந்தோஷம்.